நாக்கு, இது ஒரு குடும்ப கதை. ஓரக்கண்ணால் அப்பாவை பார்த்தேன். உர்ரென்று முகத்தை வைத்துக்கொண்டு ஹால் சோபாவில் அமர்ந்திருந்தார். கொஞ்சம் கடுமையாக தான் பேசிட்டேனோ, ஆனால் வேற வழி இல்லை. தாடியை கூட மலிக்காம குளிக்காம ஒட்டி வைத்த சுயிங்காம் போல ஒரே இடத்தில் காலையிலிருந்தே உட்கார்ந்திருந்தார். பாவம்டா சீதர், குடைராட்டின மாதிரி வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வர்ற மனுஷன் இப்படி உற்சாகமே இல்லாமல் முகத்தோடு ஹே என்று மெல்லிய குரலில் வருத்தப்பட்டாள் அம்மா. வேற என்னதாம்மா செய்யறது, கையை காலை ஒடிக்கலேன்னா பாரு அப்படின்னு வீட்டு வாசலில் நின்று ஒருத்தன் கத்திட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சே. உண்மைதான், அந்த சேகரோட மனைவி டெலிவரி சமயத்தில் இவர் பணம் கொடுத்து உதவுனதை கூட மறந்துட்டு இப்படி பேசிட்டானே அவன் என்று அங்கலாய்த்தாள் அம்மா. அம்மா சொன்னதும் வாஸ்தவம்தான். ஆனால் அப்பாவின் பேச்சு எல்லாவற்றையுமே மறக்கடித்துவிடும். நாக்கில் சனி என்பார்களே, அது அவரை பொறுத்தவரை சரி. ரிட்டையர் ஆன பிறகுதான் அதிகமாகிவிட்டது. மனசு நன்றாயிருந்தாலும் வார்த்தைகள் மென்மையாய் இருக்க வேண்டாமோ? டேய் சாவுகராக்கி என்று அழைத்தாரானால் தெருவே நடுங்கும். காலையில் 5 மணிக்கு பேப்பர் போடும் பையன் தட்டென்று இண்டுவை வீசினதும் அவர் மீதே வீசிவிட்டதைப் போல பதறி எழுவார். மடமடவென்று பல் தேய்ப்பார், குளிப்பார், பட்டையாய் விபூதி குழைத்து இடுவார். 5:30 மணிக்கு பேப்பரை பிரித்தால் 6:15க்கு பேப்பரை கடாசி விடுவார். 6:15க்குத்தான் வீட்டில் மற்றவர்களுக்கு விடியும். கல்யாணி தெரியுமோ, கல்யாணி தெரியுமோ, அவுட் க்ளோஸ் 54 பேர் என்பார் சுப்பிரபாதமாய். பாம்பே மெயில் கவுந்தடிச்சான், ஏதோ லாரி மோதி 7 பேர், பாவம் உயிர் ஊசலாடுதான். அம்மாவுக்கு கோபம் கோபமாய் வரும். காலையில் எழுந்ததுமே எழவு செய்திதானா என்று சத்தம் போடுவாள். நானா சொல்கிறேன், பேப்பர் நியூஸ் என்பார். அவர் பார்வையிலிருந்து நழுவி நான் பாத்ரூம் செல்ல எத்தனிக்கும் போது வலையை வீசிவிடுவார். டேய் சீதர், அந்த கிரானைட் ஃபேக்டரி லாக் அவுட்டாமே? எனக்குள் உதறல் எடுக்கும். ஏனென்றால் நான் வேலை பார்ப்பதும் கிரானைட் ஃபேக்டரியில்தான். என்னடா முழிக்கிற, நம்ம ஊர் கீதா லாட்ஜில் காதல் ஜோடி தற்கொலையாம், 3ஆம் பக்கத்தில் பாரு போட்டிருக்கு. ஹாடாடே, அட்வொகேட் ராமச்சந்திரன்ல, அதான் கோமதியோட மச்சின, ஹார்ட் அட்டேக்கான், ஆபிச்சுவேரியில் போட்டிருக்கான். அம்மா உள்ளே இருந்து காப்பியுடன் வருவாள். நீங்கள் இதை பிடிங்க, வாசலில் போய் நில்லுங்க, சீதர் ஆபீஸ் போகிற வரைக்கும் உள்ளேயே வரக்கூடாது என்று விரட்டுவாள். வாசலுக்கு போனாலும் சும்மா நிற்க மாட்டார் அப்பா. டேய் சாவுகிராக்கி, யார் வீட்டை தாண்டி போனாலும் கூப்பிடுவார். கிட்டத்தட்ட 20 வருடம் இங்கேயே வசிப்பதால் காலனியில் உள்ள அனைவரையுமே தெரியும். சார் என்று தயங்குவார்கள். என்னடா முறைக்கிற, இப்படி வா கல்யாணி, இன்னொரு காப்பி என்று உள்ளே குரல் கொடுப்பார். சார், நான் அவசரமாக போகணும் சார்.
போகணுமா? போயேன், உருப்பிட்டாப்புல தான் நீ போகிற காரியம். சார் என்று அலறுவான் எதிரே நிற்பவன். குடிடா காப்பிய சாவுகிராக்கி என்று மிரட்டுவார். காப்பி உபச்சரிப்புக்குத்தான் இத்தனை ஆர்ப்பாட்டம். எல்லோருக்கும் உதவும் மனசுள்ளவர்தான். ஆனால் வாயில் தர்ப்பையை போட்டு பொசுக்கினால் கூட வார்த்தைகள் நல்லதாய் வராது. வீதியில் போகிறவர்களின் முணுமுணுப்புக்கு பயந்து நான் உள்ளே கூப்பிடுவேன். கல்யாணி, என்ன சமையல் இன்னைக்கு? தவச சாப்பாடு மாதிரி பண்ணிடலாமா? அம்மா திடுக்கிட்டு போய் திரும்புவாள். இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள், நல்ல நாளும் அதுவுமா வாயில வார்த்தையை பாரேன். அதற்குள் அப்பா தானே காய்கறி எடுத்து வெட்டி தள்ளி விடுவார். ஐயையோ, 1 கிலோ கத்திரிக்காயும் வெட்டி, கடவுளே, இருக்கிறது நம்ம 3 பேர். அதனால் என்ன, கோடி விட்டு ராமசாமி தனியாக தான் இருக்கான். அந்த சாவுகிராக்கியை சவுண்டிக்கு கூப்பிடுற மாதிரி சாப்பிட கூப்பிட்டா போச்சு என்பார் கேஷுவலாய். நேற்று மாலை 4 மணிக்கு வாசலில் நின்று கொண்டிருக்கும் போதுதான் பிரச்சனை. சேகர் சைக்கிளில் சென்றபோது வழக்கமான பாணியில் அழைத்து அவனை பிரேக் போட வைத்தார். அவனுக்கு என்ன அவசரமோ ஏது அவசரமோ. அப்புறம் வரேன் சார் என்று பேசாமல் கிளம்பி விட்டான். உடனே அப்பா, ஒளிடா சாவுகிராக்கி பயல, அவன் அலட்சியப்படுத்தி விட்டான் என்று திட்டினார். ராத்திரி 9 மணிக்கு திரும்பியவன் நேரே வீட்டு வாசலில் நின்று கத்த ஆரம்பித்தான். டேய் கலவா, உன்னை என்ன பண்ணுறான் பாரு, வாயில பெட்ரோலை ஊற்றி கொளுத்தல, என் பேர் சேகர் இல்லை என்று 10 நிமிடம் கத்தி தீர்த்தான். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று பக்கத்து ஊரில் இருக்கும் அண்ணனிடம் செய்தி வர இவன் போவதற்குள் அம்மா போய்விட்டாள். அந்த வருத்தம் என் அப்பாவின் மேல் கோபமாய் மாறிவிட்டது. அந்த துக்கத்திலும் வந்து கத்திவிட்டு குடும்பத்தை கூட்டிக் கொண்டு சென்றான். நானும் சப்தம் போட்டேன் அப்பாவிடம். வாய்ப்பு கிடைத்ததை அம்மாவும் பயன்படுத்தி கொண்டாள். உங்கள் வாயிலிருந்து இனிமே சாவுகிராக்கின்ற வார்த்தை வந்ததோ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் முகத்துக்காகவும் அம்மாவின் முகத்துக்காகவும் தான் காலனியில் அப்பாவை பொறுத்து கொள்கிறார்கள். தனியே எங்களிடம் எத்தனை பேர் பொறுமி விட்டார்கள். சேகரின் மிரட்டலிலும் என் கண்டிப்பிலும் மிரண்டு போய்விட்டார் அப்பா. காலையில் எழுந்ததும் முதல் பேப்பரை தொடவில்லை, காய்கறி நறுக்கவில்லை, வாசலுக்கே கூட போகவில்லை. மாலை வேலை முடிந்து வீடு திரும்பிய போது கூட அப்பாவிடம் மாற்றமில்லை. கொடுக்கறதை சாப்பிட்டார். மோட்டு வலையையே பார்த்துண்டு உட்கார்ந்துட்டு இருக்காரா உங்க அப்பா என்றாள் அம்மா சமையல் அறையிலிருந்து. அவள் குரலில் பயம் தெரிந்தது. மாறுதல் வரும்போது அப்படித்தான் இருக்குமா, போக போக பழகிடும், கேபிள் கனெக்ஷன் வாங்கிடலாம், டிவி பார்க்கட்டும் நாள் முழுவதும் அவரு, கவலைப்படாதம்மா என்று சமாதானப்படுத்தினேன். சொன்னபடியே கேபிள் டிவி ஆளை வரச் சொன்னேன். தெரிந்தவன்தான். அடுத்த அரை மணியில் கேபிள் ஒயருடன் வந்தான். டேய் தீவட்டி தடியா, என்ன இது என்று அப்பா வழக்கமான குரலில் ஆரம்பித்தாரே பார்க்கலாம். திகைத்து போய் பார்த்தோம் அனைவரும். நானும் இன்னைக்கு முழுவதும் யோசித்தேன். சாவுகிராக்கின்னு தானே அமக்கலமாக இருக்குது, வேற என்ன வார்த்தையை உபயோகிக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு ரொம்ப படுத்திடுச்சு போ இந்த வார்த்தையினால். சென்டிமெண்டலாக எதுவும் இல்லையே, என்னடா தீவட்டி தடியா மாதிரி நிற்கிற என்றதும் எனக்கு மயக்கமே வந்துவிட்டது அப்பாவை பார்த்து.